அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி பத்தாம் நாள் இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஆள்வினை உடைமை, குறள் அறுநூற்றி பதிமூன்று. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. தெளிவுரை: மற்றவர்க்கு உதவுதல் என்னும் மேம்பட்ட நிலைமை முயற்சி என்று சொல்லப்படும் உயர் பண்பில் நிலைத்திருக்கின்றது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் புதன், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய் மற்றும் விளிம்பில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வரும் தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுக்கும். வேலையிலிருந்து தொழிலுக்கு மாறும் எண்ணம் கொண்ட உங்களுக்கு இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று நெடுந்தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். உங்களின் வாழ்க்கை முறைக்கும் நிதி நிலைக்கு ஏற்பவும் மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வந்து சேரும். குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் மதிப்பு உயரும். மனித நாகரிகத்தின் வளர்ச்சி நிலையே கலைகளின் வெளிப்பாடுகள். குழந்தைகளுக்கு இன்று கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். உடலும் மனமும் ஒருநிலைப்படுவதோடு அவர்களின் உடல் உறுதிப்படவும் இது உதவுகின்றது. வேலைப்பளு காலம் தாழ்த்தி உண்ணும் நிலையை கொண்டு வரும். ஆனால் சரியான நேரத்தில் தேவையான அளவு உணவு உண்பது என்பது ஆரோக்கியமான வாழ்வுக்கு அவசியமானது என்பதை உணர்ந்து செயல்படுவது உடலுக்கு ஆரோக்கியம். புதிய திறன்களை வளர்த்து கொள்வது, சந்தை வாய்ப்புகளை அடையாளம் காண்பது, புதுமைகளை மேற்கொள்வது, அபாயங்களை எதிர்கொள்வது மற்றும் சிறந்த உறவுகளை பேணுவது. இப்படியான உங்களுக்கு இன்று தொழில் வளர்ச்சி பெருகும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் அடுத்த கிளை தொடங்க ஆயத்தம் செய்வீர்கள் என்று உங்கள் தொழில் விரிவடையும். குடியிருக்கும் வீட்டை மாற்றி வேறு வீடு போக அதிக சிந்தனை ஏற்படும் என்று வீடு தொடர்பான கேள்விகள், சொந்த வீடு கட்டி போக வேண்டும் என்கின்ற கட்டாயம் மனதில் ஏற்படும். உங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தினரின் கல்வி தொடர்பாக வெளியூரில் தங்க நேரும் என்று. நட்புக்கு வயது இடைவெளி, பாலினம், மதம், கலாச்சாரம், தூரம், மொழி இவையெல்லாம் கிடையாது. உயர்வானவர்களின் நட்புகள் கிடைக்கும் என்று உங்களுக்கு.
இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் அஜீரண கோளாறுகள் உண்டாகும். வாதம் தொடர்பான உடல்நலக் கோளாறுகள் உண்டாகும். உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய், மண்ணீரல் பிரச்சனை, நுரையீரல் குறைபாடு, சோம்பல், காற்றின் ஈரப்பதம் தொடர்பான தோல் நோய்கள், மூக்கு சார்ந்த நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடை வீதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கஜலட்சுமி, திருமலை, கலாநிதி, செல்வ கணபதி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கேமலதா, செல்வரத்தினம், தங்கதுரை, திருச்செல்வன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, துவரை, பாகற்காய், பீட்ரூட், முட்டைக்கோஸ் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, சிவப்பு, ப்ளூ மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.